ஆட்சியாக நடத்துகிறீங்க ஆட்சி. அதாவது வந்து ஒரு மன்னர் காலத்தில் ஒன்று நடந்துச்சாம். அதாவது வந்து அந்த ஊரில் பெரிய செட்டியார் ஒருத்தர். அந்த செட்டியார் வீட்டில் திருடிட்டா செட்டில் ஆயிடலாம்னு நினச்சான் திருடன். மனைவிட்ட சொன்னான், இன்னைக்கு திருடலான்னு இருக்கேன், அமாவாசை, எப்படி அப்படின்னா. போனோன்னா செட்டியார் ஆட்சி வயிறை ஒட்டிகை வச்சிருப்பா, வயிறை அட்டிகை வச்சிருப்பா, வயிறை தோடு இருக்கும், வயிறு மூக்கத்தி இருக்கும், கம்பல் இருக்கும், கடுக்கான் இருக்கும், மோதிரம் இருக்கும், எல்லாம் எப்படியும் 1000 பவுன் 2000 பவுன் தேரும். உனக்கு வந்து 12 மணிக்கெல்லாம் நான் திரும்பிடுவேன் திருடி, 1 மணியிலிருந்து உனக்கு போட்டு அழகு பார்க்கறது தான் என்னுடைய வேலையே, ஆட்சி நகையை உனக்கு அன்பளிப்பாக தர்றேன், காத்திரு அப்படின்னா. அவளுக்கு தெரியும் கணவன் கஜகால திருடன், ஜெகதால பிரதாப், போனால் வந்துருவான் வெற்றிகரமா அப்படின்னு சொல்லி எத்தனை திருட்டை பார்த்துருக்கான் அவன். உடனே வீட்டுக்குள்ளே ஓட்டையை போட்டு உள்ளே நுழைஞ்சான். அவன் துரதிருஷ்டம் கெட்ட நேரம் உள்ளேயும் போக முடியல, வெளியவும் வர முடியல, மாட்டிக்கிட்டான். அழுக்கி உலுக்கி அழுக்கி உலுக்கி பார்க்கறான், பொத்துன்னு செவர் விழுந்து செத்து போயிட்டான். மனைவி பார்த்தா 12 ஆச்சு, 12:30 ஆச்சு, 1 மணி ஆச்சு, 2 மணி ஆச்சு, போனவன் வரலையே, இன்னாரும் கொண்டு வந்திருப்பானே நகையெல்லாம், என்னாச்சோ ஏதாச்சோன்னு முக்காடை போட்டுக்கிட்டு அப்படியே போகிறான். செட்டியார் வீடு பெரிய பங்களா, சுற்றி வருகிற போது செவர் விழுந்து புருஷன் செத்து கிடக்கான். ஐயையோ, காலையில் விடிஞ்சா செட்டியார் கண் விழிச்சார்னா மொத்த குற்றச்சாட்டும் புருஷன் மேலே வச்சு என்னையும் கைது பண்ணிடுவானே, குடும்ப பிள்ளைங்கள்லாம் தெருவில் போயிருமே, இது வேற மாதிரியா திசை திருப்பணும்னு சொல்லி நேர மன்னங்கிட்ட போனான். மன்னா, என் மனைவி என்னுடைய ஒன்றும் பாவம் செய்யாத என்னுடைய கணவனை செட்டியார் கொன்னுட்டாருன்னா. மன்னர் அந்த காலத்திலே ஸ்டாலின் இருந்திருப்பாங்க போல. அப்போ அவன் சொல்லிட்டான், செட்டியாரை கைது பண்ணி கொண்டு வந்துட்டான். என்ன ஏதுன்னு விசாரிக்கல, படை வீரர்கள் போனால் செட்டியாரை கைது பண்ணி கூட்டு வந்துட்டான். செட்டியார் பார்த்தார், என் வீட்டில் திருட வந்திருக்கான், ஏன் செவத்தில் ஓட்டை போட வந்திருக்கான், ஓட்டை போட்டவன் செவர் விழுந்து செத்து போயிட்டான், that is accused, குற்றவாளி, குற்றவாளியை நான் கொன்னுட்டேன்னு இந்த மன்னன் சொல்கிறானே, சரி இவன் ரூட்லேயே போனால் தான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி, மன்னா இவன் செத்ததுக்கு நான் காரணம் இல்லை, இந்த செவரை சரியா கத்தாத கொத்தனார் தான் காரணம். அவன் எது சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், கொத்தனார் தான் காரணம்னா. மன்னர் அதுவும் சரிதானே, செவர் விழுந்து தானே செத்து இருக்கான், கொத்தனார் தான் காரணம், பிடிச்சிட்டு வாடா கொத்தனாரன்ட்டான்.
கொத்தனார் வந்தான். கொத்தனார் வந்தோடனே பிராத ஆரம்பிக்குது, புகார் விசாரணை ஆரம்பிக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்த்துக்கிட்டே இருக்கிற போது அவன் கொத்தனார் புரிஞ்சுக்கிட்டான், விவரமான கொத்தனார், செட்டியார் ரூட்லேயே போயிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லி. மன்னா அவன் செத்ததுக்கு நான் காரணம் இல்லை, சித்தாள் தான் காரணம். சிமெண்ட் கலவையை சேர்த்து பண்ணும்போது தண்ணி நிறைய ஊற்றிட்டா தொலை தொலைன்னு பிசு பிசுத்து போய் செவர் விழுந்துருச்சுன்னா அதுவும் கரெக்டு தானே, சித்தால பிடிச்சிட்டு வாடான்ட்டான். சித்தாள் வந்த உடனே என்ன தண்ணி அதிகமாக ஊற்றி கலந்துட்டியா, சிமெண்ட் நிற்கலையே, சேர்ந்து வராதனால கீழே விழுந்துருச்சு, அதிக தண்ணியை ஏன் ஊற்றுனேன்னா. மன்னா உண்மைதான். அவன் தெரிஞ்சுக்கிட்டான் பிரச்சனையே வந்து இவங்க ரூட்லேயே கொத்தனார் ரூட்லேயே சித்தார் ரூட்லேயே போயிடணும்னு சொல்லி. மன்னா நான் வந்து அன்னைக்கு சரியாகத்தான் தண்ணியை ஊற்றுனேன். அன்னைக்கு ஒரு மண்பானையை எடுத்து ஊற்றும் போது பானையில் இருக்கிற வாய் பெருசாக இருந்துச்சு, பொத பொதன்னு விழுந்துருச்சு, அதனால தண்ணி அதிகமாக போயிடுச்சு. நான் என்ன செய்யறது, பானை செஞ்ச கொயவனைத்தான் பிடிக்கணும்னு. மன்னன் சொன்னா சரிதானே செண்பக வேலை அப்படின்னு பிடிச்சிட்டு வாடா கொயவனன்னு பிடிச்சிட்டு வந்தான். பானை செஞ்சவன் வந்தான். வந்த 10 நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிட்டான், கொத்தனார் செட்டியார் சித்தாள் போன ரூட்லேயே போயிட வேண்டியதுதான், இல்லைன்னா இன்னைக்கு தூக்கில் ஏற்றிடுவானுங்க நம்மளை அப்படின்னு சொல்லி, மன்னா என்ன அப்படின்னா, பானை நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அது மாலை நேரம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது வாயு பகுதியை கை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஜல் ஜல் ஜல்லுன்னு ஒரு நாட்டியக்காரி போனா, அவ என்னைய பார்த்து சிரிச்சா, நானும் அவளை பார்த்து சிரித்தேன். என் வாய் சிரிச்சது மாதிரி இந்த வாயும் பெருசா போச்சு, இந்த வாய் பெருசா போச்சுன்னு சொன்ன உடனே அதுவும் சரிதான், பிடிச்சிட்டு வாடா அந்த நாட்டியக்காரியன். நாட்டியக்காரி ஜல்லு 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 ஜல்லுன்னு வந்தான். அவன் சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சாடமாடையா பேசிக்கிட்டாங்க. மன்னா உன்னைய பார்த்துட்டு போனேன்ல. ஆமாம் ஆமாம், அதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா அவன் புகாருக்கு மட்டும் பதில் சொல்லுன்னா. இல்லை இல்லை மன்னா உன்னை பார்த்துட்டு போனேன்ல. ஆமாண்ணா, நீ தானே சொன்ன என்னைய மட்டும் பார்க்காத அந்த சாரையும் பார்த்துட்டு போன்னு சொன்னியே அப்படின்னு, அதனால தான் நான் வெரசா வேக வேகமாக போனேன் அப்படின்னு. செட்டியார் கேட்டார், யார் அந்த சாருன்னார். கொத்தனார் கேட்டாரு, யார் அந்த சாருன்னார். சித்தாள் கேட்டாரு, யார் அந்த சாருன்னார். பானை செய்யறவன் கேட்டான், மன்னா யார் அந்த சாரு அப்படின்னா. மன்னா சொன்னா கேஸ் டிஸ்மிஸ் போங்கடான்னு உள்ள ஓடி போயிட்டான்.
இந்த நாங்களும் தான் கேட்கிறோம், யார் அந்த சாரு, யார் அந்த சாரு? முதலமைச்சரும் சொல்ல மாட்டார், துணை முதலமைச்சரும் சொல்ல மாட்டார், ஹெல்த் மினிஸ்டரும் சொல்ல மாட்டார். ஹெல்த்தா இருக்கிறார். காலையில மாரத்தான் ஓட்டம், ஜிகு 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 ஜிகு. நாங்க போட் கிளப்ல இந்த பக்கம் போகும்போது அவர் அந்த பக்கம் வருவார், வணக்கம் வைப்பார், நானும் வணக்கம் வைப்பேன். பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்காக நான் அங்க போக போறதில்லை, அவர் இங்க வர போறதில்லை. ஆக இந்த மாதிரி தான் ஆட்சி அது இருக்கு. ஆட்சியாளர் நடத்துறீங்க ஆட்சி. ஒரு பச்சை புள்ள அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் எவ்வளவு பெரிய மெரிட்டோரியல் காலேஜ், தடுக்க வேண்டாமா ஒரு முதலமைச்சர்?